காணும் பொங்கல் தினத்தை முன்னிட்டு சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் பொதுமக்கள் கலை நிகழ்ச்சிகளை காண ஆர்வமாக வருகை புரிந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், பெசன்ட் நகர் கடற்கரையை பொறுத்தவரையில் மக்கள் கூட்டம் தற்போது அதிகரித்திருக்கிறதா, என்ன நிலவரம்?
தொடர்ச்சியாக கடற்கரையில வழக்கமான அந்த காணும் பொங்கல் கூட்டத்தை பார்க்க முடியாவிட்டாலும் கூட இங்கே வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமையில் இருப்பது போல ஒரு கூட்டத்தை பார்க்க முடிகிறது. குறிப்பாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சங்கமம் நிகழ்ச்சியினுடைய நிறைவு நாள் என்பதால் மக்கள் உற்சாகமாக பார்த்து வருகிறார்கள். அதே வேளையில பானை உடைக்கக்கூடிய அந்த போட்டி, பரமபதம் போட்டி, அதே போல உணவு திருவிழா, பல்வேறு கடை வீதிகள், இது போன்ற பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் மக்கள் உற்சாகமாக காணும் பொங்கலை கொண்டாடும் விதமாக பெசன்ட் நகர் கடற்கரையில குவிந்திருக்கிறார்கள். இதற்காக கடற்கரை சாலை என்பது தற்போது ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு தற்போது உள்ளே வாகனங்கள் வருவதை தவிர்க்கும்படி காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். வழக்கமாக காணும் பொங்கலுக்கு எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட கூட்டம் இருக்குமோ அது போன்ற ஒரு சூழல் இல்லாவிட்டாலும் கூட தற்போது வழக்கமாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இரவு 9 மணி வரைக்கும் இந்த கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக தொடர்ந்து மக்கள் இந்த பகுதியில இந்த நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு செல்லக்கூடிய வகையில அவர்கள் பெரும்பாலான குடும்பம் குடும்பங்களாக தற்போது அமர்ந்து இந்த நிகழ்ச்சியில பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வேல்முருகன்.